அந்த வீட்ல போய் கொடுக்க முடியுமா?
புல தூய்மையாக்கல், Zone Refining அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெத்தடு இம்முறையில் பின்ன படிகமாக்கல் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஃப்ராக்ஷனல் கிறிஸ்டலைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்ன படிகமாக்கல் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான் வந்து இந்த Zone Refining அப்படிங்கிறது. தூய்மையற்ற நிலையில் உள்ள உலோகத்தை உருக்கி பின் திண்மமாக்கும் போது மாசுக்கள் உருகிய நிலையில் உள்ள பகுதியிலே வந்து தங்குகின்றன. அதாவது மாசுக்கள் திண்ம நிலை உலோகத்தில் கரைவதை காட்டிலும் உருகிய நிலையில் உள்ள உலோகத்தில் இந்த மாசுக்கள் அதிக அளவில் வந்து கரைகின்றன. இம் இம்முறையில் தூய்மையற்ற உலோகம் ஒரு தண்டு வடிவில் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. தண்டின் ஒரு முனையானது நகர்ந்து செல்லும் தூண்டும் வெப்பத்தினை, அதாவது இண்டக்ஷன் காயில் அப்படின்னு சொல்லக்கூடிய தூண்டும் வெப்பத்தினை பயன்படுத்தி வெப்பப்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக தண்டின் அப்பகுதியில் உள்ள உலோகம் உருகுகிறது. வெப்பப்படுத்தியினை மெதுவாக மறுமுனையினை நோக்கி நகர்த்தி செல்லும் போது தூய உலோகம் படிகமாகிறது. அதே நேரத்தில் வெப்பப்படுத்தி நகர்த்தப்பட்டதால் புதிதாக உருவான உருகிய நிலை புலத்திற்கு மாசுக்கள் இடம்பெறுகின்றன இடம் பெயர்கின்றன. வெப்பப்படுத்தியை மேலும் நகர்த்தும் போது மாசுக்களை கொண்டுள்ள உருகிய நிலைப்பகுதியானது அதனுடன் சேர்ந்து நகர்கிறது. இச்செயல்முறையானது இச்செயல்முறையானது பலமுறை மீண்டும் மீண்டும் ஒரே திசையில் நிகழ்த்தப்பட்டு தேவையான தூய்மை தன்மையுடைய உலோகம் பெறப்படுகிறது. இவ்வாறு கிடைக்கக்கூடிய வந்து இந்த உலோகமானது இந்த ஹைலி பியூரிஃபைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்ட்ரா பியூரிஃபிகேஷன் அப்படின்ற ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் தூய்மையான உலோகமாக வந்து இதில் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் உலோகம் வந்து ஆக்சிஜனேற்றம், இப்போ இந்த போல் வந்து நம்ம வந்து நம்ம ஹீட் பண்ணி இண்டக்ஷன் காயிலை யூஸ் பண்ணி மீண்டும் மீண்டும் நம்ம ஹீட் பண்ணுறதுனால உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உலோகமானது ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருக்க கூ அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா எந் எந்த சூழலில் நிகழ்த்தப்படுகிறது அப்படின்னா மந்தவாயு சூழலில் வந்து நிகழ்த்தப்படுகிறது. மந்தவாயுங்கிறது ஒரு இன்னர்ட் கேஸ். இந்த இன்னர்ட் கேஸ் எது? நம்ம பீரியாடிக் டேபிள் பதினெட்டாவது தொகுதி தனிமங்கள், இந்த ஹீலியம், லித்தி helium, neon, argon, krypton, xenon, radon சொல்லக்கூடிய இந்த மந்த வாயுக்களுடைய சூழலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிகழ்த்தப்படுகிறது. காரணம் வந்து அந்த நம்ம உருக்கி எடுக்க எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த உலோகமானது எக்காரணம் கொண்டு என்ன ஆயிடக்கூடாதுன்னா ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த மெத்தடை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இது எந்தெந்த உலோகத்துக்கெல்லாம் இது சாத்தியம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் சாத்தியம்னு பார்க்கும்போது ஜெர்மானியம், சிலிக்கன் மற்றும் காலியம் போன்ற குறை கடத்திகளை வந்து குறை கடத்திகளாக பயன்படும் தனிமங்கள் தனிமங்கள் இம்முறையில் தூய்மையாக்கப்படுகின்றன. இப்போ இதற்கான படத்தை பார்க்கலாம்.
இப்போ இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் இந்த படம் நீங்கள் வந்து இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உருளை வடிவத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டு வடிவில் வந்து நமக்கு தேவையான அந்த தூய்மையற்ற நிலையில் இருக்கக்கூடிய உலோகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் ஹீட்டர், இதுதான் வந்து இந்த இண்டக்ஷன் காயில் அப்படிங்கிறது. இந்த இண்டக்ஷன் காயில் வந்து முன்னும் பின்னும் நகரும் போது வந்து பார்த்தீங்க நகரும் போது வந்து அந்த தூய்மையற்ற நிலையில் இருக்கக்கூடிய மாசுக்கள் ஃபுல்லாக உருகிய நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாகவும், தூய்மையான மாசுகள் தூய்மையான உலோகமானது ஒரு பக்கமாகவும் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த இந்த மெத்தடை வந்து திரும்ப திரும்ப பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூய்மையான ஒரு உலோகமானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கான இன்னொரு படமும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே புரியும். இப்போ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலிக்கன் ராடு வித் இம்பியூரிட்டிஸ், மாசு கலந்த ஒரு சிலிக்கன் ராடை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. இப்போ இதில் மேலே வந்து அந்த இண்டக்ஷன் காயில், அந்த கா ஹீட்டிங் காயில் வச்சு வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் கேஸ் வந்து இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சிலிக்கன், இந்த நம்ம எடு எடுக்கப்பட்ட ராட்லேருந்து பியூர் சிலிக்கன் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா இம்பியூர் சிலிக்கன் ராடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இம்பியூர் இம்பியூராக இருக்கக்கூடிய சிலிக்கன் ராடு வந்து இந்த பக்கமும் இருக்குது. இதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்யும் போது நமக்கு தேவையான பியூர் சிலிக்கனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுடைய மேலாளன் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.